இந்த வீடியோவில் கமாடிட்டி பற்றி தான் ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்கோம். கமாடிட்டி பற்றின உங்கள் எல்லா கேள்விகளையும் கமெண்ட் பண்ணுங்கள். 10 கேள்விக்கு ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோவில் உங்கள் கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். தென் கமாடிட்டியை பற்றி ஓரளவு தெரிஞ்சவங்களுக்கு இந்த சேனலில் உள்ள வீடியோக்கள்லாம் புரியும். கமாடிட்டிக்கு நீங்கள் புதுசுனா உங்களுக்கு கொஞ்சம் புரியாது. தென் கமாடிட்டினா என்னென்ன தெரியாத நபர் இருந்தாலும் கமாடிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், பதில் கண்டிப்பாக கிடைக்கும். தென் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதால ஜஸ்ட் உங்களுக்கு 2 KB and 2 seconds தான் உங்களுக்கு செலவாகும். பட் அதனால் நிறைய வியூவர்ஸுக்கு இந்த வீடியோ போய் சேரும். அதனால் கமாடிட்டியில் லாஸ் பண்ண போகிறவங்களையும் லாஸ் பண்ணினவங்களையும் தவறான கைடன்ஸ் பண்ணுறவங்களையும் தடுக்க உதவும் உங்களோட இந்த சப்ஸ்கிரைப். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளோட இந்த சேனல் வளர உதவுங்க. கேரி ஃபார்வர்டு தான் பெஸ்ட்டுன்னு போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதை பற்றின தகவல்களுக்கு நாம் போகணும்னா கொஞ்சமாவது சப்ஸ்கிரைபர்ஸ் வரணும். ஸோ வர்ற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இது என்னோட ஹம்பிள் ரிக்வஸ்ட். கூடவே லைவாகவே ட்ரேடும் பண்ணி காட்டுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? சரி, நம்ம இப்போ எதுக்கு கமாடிட்டி பண்ணணும்? அது பண்ணுறதுக்கு பதிலாக ஊருக்குள்ளே எவ்வளவோ வேலை இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கமாடிட்டியில் அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இதோ அதுக்கான பதில். கற்றுக்கிட்டு பண்ணுனா இந்த ஜாப் மாதிரி ஒரு ஈஸியான ஜாப் இந்த உலகத்திலேயே இல்லை. அண்ட் கற்றுக்காமல் பண்ண ட்ரை பண்ணினீங்கன்னா இது ஒரு ஜாப்பே இல்லை, வெறும் ஏமாத்து வேலைன்னு நீங்களே சொல்லுவீங்க. That is the different. இப்போ உள்ள யங்ஸ்டர்ஸ்லேருந்து நிறைய பேர் எவ்வளவோ டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க. என்டர்டெயின்மெண்ட்டுக்கு, சினிமாவுக்கு, விஜய் அஜித் ஃபேன்ஸ் சண்டை போடுறதுக்கு, அரசியலில் மீம்ஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு, அதையும் சில பேர் ஷேர் பண்ணுறதுக்கும், அது போக ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு, ட்விட்டர்னு அதுலேயே மூழ்கி கிடக்குறாங்க நிறையா பேர். இதில் சில பேர் டெக் டிப்ஸ்ன்னு சொல்லி நல்லா இருக்கிற ஃபோனை சர்வீஸ் சென்டருக்கு போக வைக்கிறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் உங்கள் வேல்யூபிள் நேரத்தை, மதிப்புமிக்க நேரத்தை வேஸ்ட் பண்ண வைக்கிறாங்க. இதுக்கெல்லாம் டைம் ஒதுக்குற நீங்கள் ஜஸ்ட் நம்ம சேனலோட வீடியோவை பார்க்க கொஞ்சம் டைம் ஒதுக்கி கமாடிட்டியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு கமாடிட்டியை பண்ணி பாருங்கள். அந்த வேஸ்ட் பண்ணுற டைமில் அப்புறம் நீங்களே உங்கள் வேல்யூவை தெரிஞ்சுக்குவீங்க. சேஃபாக ட்ரேட் பண்ணுறது எப்படின்னு இந்த சேனலில் உங்களுக்கு சொல்லித்தரேன். கமாடிட்டி பற்றின A to Z கேள்விகளுக்கு பதில் கண்டிப்பாக உங்களுக்கு நம்ம சேனலில் கிடைக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், தென் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நாம் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.